வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க போவது மகா கணபதி வசியம். நாம் எந்த ஒரு வேலையை தொடங்கினாலும் தடைகள் இல்லாமல் மற்றும் 100% வெற்றியை அடைய மகா கணபதி வசியம் அவசியமானது ஒன்றாகும். நாம் எந்த ஒரு வேலையை செய்யும் முன்பு கண்டிப்பாக கணபதி அருள் தேவைப்படும். மகா கணபதி சித்தி செய்த பின்பு எந்த ஒரு செயல் செய்தாலும் அது வெற்றியை தரும். மாந்திரீகத்தில் முதலில் கணபதி மந்திரம் 108 முறை ஜபித்த பின்பு மூல மந்திரம் ஜபிக்க சித்தியாகும். இப்பொழுது நாம் எப்படி மகா கணபதி வசியம் பூஜை செய்ய வேண்டும் என்பதை பார்ப்போம். இந்த எந்திர மாதிரியை வைத்து செப்பு தகடில் எந்திரத்தை செய்து கொள்ளுங்கள். இந்த எந்திரத்தை செய்த பிறகு நாம் இப்பொழுது மகா கணபதி பூஜை செய்ய வேண்டும். பூஜைக்கு உண்டான பொருட்களை பற்றி பார்ப்போம். பூஜை விவரம்: தீபம் ஏற்றி எந்திரத்தை கிழக்கு முகமாய் வைத்து அதன் முன் வாழை இலை போட்டு பச்சரிசி பரப்பி அதன் மேல் கும்பம் வைத்து வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், தேங்காய், அவல், கடலை, ஊதுபத்தி, சாம்பிராணி வைத்து கற்பூரம் ஏற்ற வேண்டும். பிறகு நாம் கணபதி மூல மந்திரத்தை 27 முறை ஜபிக்க வேண்டும். ஜபிக்கும் முறை: மூச்சை நன்றாக உள்ளே இழுத்து கும்பகம் செய்து கணபதி மூல மந்திரத்தை மனதில் நினைத்து நிதானமாக மூச்சை வெளியிட வேண்டும். இது மாதிரி 27 முறை நாம் செய்ய வேண்டும். மூல மந்திரத்தை ஜபித்த பிறகு நாம் கணபதி தியானம் மேற்கொள்ள வேண்டும். இந்த பூஜை செய்வதற்கு முன்னால் நீங்கள் கண்டிப்பாக மந்திர சாப நிவர்த்தி மூல மந்திரத்திற்கும் எந்திர சாப நிவர்த்தி எந்திரத்திற்கும் செய்திருக்க வேண்டும். இந்த பூஜையை நீங்கள் 48 நாட்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும். 48 நாட்கள் செய்கையில் நீங்கள் சைவ உணவை மட்டும் உண்ண வேண்டும். மகா கணபதி சித்தி ஆகிவிட்டதா என்று பரிசோதிக்க நீங்கள் எந்த வேலையை ஆரம்பிக்கிறீர்களோ அந்த வேலைக்கு முன்பு மகா கணபதி மூல மந்திரம் 3 முறை ஜபித்த பின்பு நீங்கள் ஆரம்பிக்க வேண்டும். அந்த வேலை எளிதாக முடிந்தால் உங்களுக்கு மகா கணபதி வசியம் செய்துவிட்டார் என்று அர்த்தம். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்து கொள்ளுங்கள். பின்வரும் பதிவுகளைக்கான சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. எங்கள் குருநாதர் போகர் சித்தரின் திருவடிகளை வணங்கி இந்த பதிவை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.